சமூக வலைதளங்கள் இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து லைவ்ல வந்து பேசுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக இன்னும் ஒரு சீக்கிரம் ஒரு 3-4 நாளுக்குள்ளே கண்டிப்பாக லைவ்ல வந்து பேசுகிறேன். ஸோ ஒரு விஷயத்தை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு தான் நான் வந்திருக்கேன். ராணி அம்மா பற்றி நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ராணி அம்மாவுக்கு வந்து யாருமே கிடையாது. ஸோ ராணி அம்மாவுக்கு என்னோட ஆதரவு மட்டும்தான் அவங்களுக்கு இருக்குது. மற்றபடி வந்து என்ன யாரோடைய ஆதரவும் அவங்களுக்கு கிடையாது. ஏன்னா யாரோட ஆதரவும் கிடையாது. ஸோ அவங்களுடைய ஹஸ்பண்ட் இறந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷத்து ஆகுது?
14.
14 வருஷம் ஆகுது. பசங்களும் யாருமே கிடையாது. அவங்க ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒரு ஒரு ஸ்டெப்பாக கொண்டு வந்துட்டு இருக்கேன். ஸோ இடையில பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை. முன்னுக்கு வர்றதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா யாருக்காக இருந்தாலும் கண்டிப்பாக நிறைய பிரச்சனை வரும். எனக்கு அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ ஒரு பிரச்சனை இருக்குது. அது வந்து அந்த பிரச்சனைலாம் சால்வ் ஆன பிறகு நான் கண்டிப்பாக இல்லாட்டியும் நான் சொல்கிறேன், யாரால பிரச்சனை ஆரம்பிச்சுது, என்னென்ன பிரச்சனைலாம் நடந்தது, போனது வந்தது, அதை ஒரு கண்டென்ட்டாக கூட நான் கொண்டு வந்து கூட நான் மக்கள்கிட்ட வந்து கண்டிப்பாக நான் தெரிவிக்கிறேன். ஸோ என்ன நடந்தது போனது வந்ததுன்னு. இப்போ நான் இந்த பதிவு எதுக்கு போட்டேன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கமெண்டில் வந்து எதுக்கு வாடி பொடின்ற வார்த்தை எதுக்கு சொல்கிற, சக்காலத்திங்கிற வார்த்தை எதுக்கு சொல்கிறேன்ட்டு நிறைய பேர் வந்து எக்கச்சக்கமாக இப்போ கேட்டிருக்கீங்க. கிட்டத்தட்ட ஒரு இன்றைக்கி மட்டுமே பார்த்தீங்கன்னா 56 கமெண்ட் வந்திருக்கு இதை பற்றி மட்டுமே. அதனால தான் இதை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்லலான்ட்டு வந்திருக்கேன். இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு கண்டென்ட்டு. நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட, வீடியோவிலும் சொல்லியிருக்கேன், ஷார்ட் வீடியோவிலும் சொல்லியிருக்கேன். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு கண்டென்ட்டு. கண்டென்ட்டை வந்து நீங்கள் கண்டென்ட்டாக தான் எடுத்துக்கணும். நான் வந்து உண்மையை சொல்லணும்னா இவங்களுக்கு வந்து நான் எந்த ஒரு கஷ்டமும் படுத்தலை, எதுவுமே பண்ண கிடையாது. அத்தையோட விருப்பப்படி தான் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அவங்களே ஒரு வீடியோ வாக்கும் போல மாதிரி உங்கள்கிட்ட சொல்லுவாங்க, பாருங்க நண்பர்களே. சொல்லுத்த, நான் கேட்குற கேள்வி மட்டும் பதில் சொல்லு. நான் வந்து உன்னை முடிய பிடிக்கிறேன்னு அப்படி அட்டியன்ட்டு நான் உன்னை உண்மையில பிடிச்சி ஆட்டுவேனா?
இல்லையே, அது நல்லா தான் பிடிப்ப, வலிக்காது.
எவ்வளோ டிஃப்ரெண்ட் கேப்பில் இருக்கும் கேப்பு? ஆ
அந்த முடியை அப்படியே சும்மா அப்படியே தலையில் கையை வைக்கிறாப்புல வைப்பார் தவிர எதுவுமே செய்யாது.
சரி, இன்னொரு கொஸ்டின் மக்களுக்கு நிறையா கேட்குறேன். உன்னை வந்து இப்படி அட்டி என்ட்டு பிடிச்சி அடிக்கிறேன்னா அது எப்படி நான் உன் மேலே ஃபஸ்ட்டு கையை வச்சு அடிப்பேனா வேகமா?
ம். ஆஹா,
சரி, இதெல்லாம் நான் பண்ணுறேன்னா உனக்கு இதெல்லாம் பிடிச்சி தான் நான் பண்ணுறேன்னா, இல்லை உனக்கு பிடிக்காம ஐயோ இவன் பண்ணுறது எனக்கு பிடிக்கல, ஏன்டா இது மாதிரி என்ன ஒரு டார்ச்சர் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி நான் உன்னை பண்ணுறேன்னா?
அதேபோல்லாம் இல்லை, கிடையாது.
நல்லா தெம்பா கோல்டாக பேசு.
அதேபோல்லாம் கிடையாது.
ஆ ஓகே, அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது.
ஆஹா.
உன் விருப்பப்படி தான் எதாக இருந்தாலும் உன் மேலே நான் கையை வைக்கிறேன், கரெக்டாக?
ஆமாம்.
அப்போ அத்தைங்கிற முறையில தான் இப்போன்னு இல்லைங்க, ஒரு சின்ன குழந்தை, அதாவது என்னை வந்து பார்த்துக்கிட்டாங்க. அப்போ சின்ன புள்ளிலேருந்து என்னை வந்து பார்த்துக்கிட்டாங்க. அப்போலேருந்து வந்து என்னை வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இடையில வந்து இவங்களுக்கு வந்து என்ன சொல்லணும்னா, இவங்க வயசானவங்க, இவங்களுக்கு வந்து வயசாக வயசாக அவங்க வந்து குழந்தை தானன்னு தான் நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி இப்போ இன்னும் அவங்க வந்து ரொம்ப வயசாகல, ஒரு எத்தனை வயசு?
40.
40 வயசு, அரை வயசு தான் ஆகுது. அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் இடக்கு முடக்காவும் பண்ணுவாங்க, போவாங்க வருவாங்க. இடையில கூட நான் கூட ராணி மாதிரி பண்ணிட்டாங்க போயிட்டாங்க வந்துட்டாங்கன்ட்டு உங்கள்கிட்ட தப்பான ஒரு அபிப்பிராயத்தை வந்து நான் கொண்டு வந்து சேர்த்தேன். ஏன்னா அந்த மாதிரி எனக்கு நிறைய பேர் கேட்கவும் நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டோங்களா அப்படின்ட்டு எனக்கே தோணுது. ஆனால் முழுக்க முழுக்க பார்த்தா என் மேலே எந்த தப்பும் கிடையாது. அத்தை வந்து அத்தை மேலேயும் சொல்லப்போனால் எந்த ஒரு தப்பும் கிடையாது. பிடிக்காதவங்க வந்து இடையில வந்து இதுக்கிட்ட வந்து சொல்லி கொடுக்குறது, என்கிட்ட ஒரு மாதிரி சொல்கிறது, இடையில வந்து பிரிக்கிறது. இது இப்போ ஏன் பிரிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் வீடியோ பண்ணிட்டு ஒரு மாதிரி போயிட்டுருக்கோம், எங்கே அவங்க பெரிய லெவலுக்கு வந்துடுவாங்களோன்ட்டு பண்ணுறாங்க. நான் சொல்கிறேன், என்றைக்குமே சரி, நான் எந்த லெவலுக்கு நான் போனாலும் சரி, அத்தை எந்த லெவலுக்கு போனாலும் சரி, பழசை வந்து என்றைக்குமே மறக்கக்கூடாதுன்னு நம்ம வந்து சொல்லுவோம். அந்த மாதிரி என்றைக்குமே நாங்கள் வந்து எதையுமே மறக்க மாட்டோம். யாருக்கா இருந்தாலும் நாங்கள் ஃபஸ்ட்டு நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு வந்தால் பிறருக்கு வந்து உதவி பண்ணுங்கிற எண்ணம் தான் எனக்கு முழுக்க முழுக்க இருக்குது. நம்மளே வச்சுக்கிட்டு எதாக இருந்தாலும் ஆளுன்ட்டு எனக்கு எந்த ஒரு எண்ணமும் கிடையாது. என்கிட்ட ஒரு 10 ரூபா இருந்ததுன்னா அந்த 10 ரூபாயை நான் இன்னொரு ஆளுக்கு கொடுக்க தான் பார்ப்பேனே தவிர அந்த 10 ரூபாயை நான் சாப்பிடணும்னு நான் என்றைக்கும் நான் நினைக்க மாட்டேன். இதுக்கப்புறம் வந்து அத்தை வந்து என்கிட்ட சண்டையே போட மாட்டேன்னு சொல்லி அவங்கள கன்ஃபியூஸாக வந்துட்டாங்க. ஏன்னா 3 மாதமாக நான் வந்து அவங்கள்ட்ட வந்து பேசவே இல்லை, எதுவுமே நான் அவங்கள்ட்ட வந்து பேசவே கிடையாது. அவங்க உடம்பு சரியில்லாமல் போய் ரொம்ப இழைச்சி போய் ரொம்ப இதாகிட்டாங்க. ராணி அம்மா வீடு கட்டினவங்க வந்து உதவி பண்ணவங்க வந்து எனக்கு கான்டாக்ட் பண்ணாங்க. கான்டாக்ட் பண்ணி ஏன் அத்தை இத்தனை நாள் வீடியோ பண்ணலை, என்ன ஆச்சுன்ட்டு என்கிட்ட வந்து கேட்டாங்க. இந்த மாதிரி நான் அவங்கள்ட்ட விஷயத்தை எடுத்து சொல்லவும் உடனே அவங்க வந்து வீடியோ காலில் வந்து நான் அத்தையை பார்க்கணும்னு சொன்னாங்க. நானும் அதுமாதிரி வீடியோ காலில் வந்து அத்தையை வந்து நான் காமிச்சேன். காமிக்கவும் அவங்க வந்து ரொம்ப இழைச்சி போயிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து அவங்க வயசானவங்க தான், அவங்களாம் ஆதரவு வந்து யாரும் கிடையாதுன்னு வேறு நீ ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கப்பா, அவங்களுக்கு உன்னால் முடிஞ்ச உதவி நீ பண்ணி தான் ஆகணும் அப்படின்ட்டு அவங்க எனக்கு கன்ஃபியூஸ் பண்ணாங்க. ஸோ நானும் வந்து நானும் என்னையும் நானே திருத்திக்கிட்டேன். சரி, அவங்க வயசானவங்க, இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அவங்கள வந்து நம்ம தான் பார்த்துக்கணும், வேறு யாரும் நம்மளை பார்த்துக்க மாட்டாங்க, வேறு யாரும் கிடையாது. ஏன்னா ராணி அம்மா வீடு வந்து அப்போ என்ன நிலைமையில இருந்தது, இப்போ என்ன நிலைமைக்கு நம்ம எல்லாம் சேர்ந்து கொண்டுட்டு வந்துக்கிறோங்கிறது எல்லாருமே உங்களுக்கு தெரியும். அப்படிங்கபடி இதுக்கப்புறம் வந்து நான் வந்து இந்த அட்டியங்கிற வார்த்தை வந்து யூஸ் பண்ணலாமா, செருக்கிங்கிற வார்த்தை வந்து யூஸ் பண்ணலாமா, ராணியத்தை அடிக்க மாட்டேன், சும்மா அடிக்கிற மாதிரி கையை தான் வைப்பேன், அதெல்லாம் பண்ணலாமா வேணாமான்ட்டு கமாண்டில் நீங்கள் வந்து எந்த அளவுக்கு கமாண்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு கமாண்டில் தான் நான் திரும்பி நான் வீடியோ எடுக்கிறதும் வீடியோ எடுக்காததும் இருக்கும் நண்பர்களே. இத்தனை நாள் எனக்கு பேச வாய்ப்பு அளித்த உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கூட உள்ள பையன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ இன்றைக்கி ஒரு வீடியோ எடுத்திருக்காப்புல, எழுத்து வீட்டு பையன் தான். சும்மா ஒரு ஷார்ட் வீடியோ ஒன்று எடுத்திருக்கோம், சின்ன ஷார்ட் வீடியோ காமெடியாக எடுத்திருப்போம். அதுக்கு உங்களோட ஆதரவு வந்து கொடுத்து நண்பர்களே. தம்பியோட பேர் சொல்லுவாப்புல, காதில் உள்ளப்பா.
மனோஜ். மனோஜ்.
தம்பியோட பேர் பார்த்தீங்கன்னா மனோஜ். அத்தை ஏதாவது பேச இருக்கிறியா சொல்லு மக்கள்கிட்ட. இதுக்கப்புறம் என்ன ஒரு
இது போல வீடியோ கால் நாங்கள் எடுப்போம், சிரிச்ச முகமாக தான் எடுப்போம். ஆனால் எந்த தவறும் அவங்க செய்ய மாட்டாப்புல. ஆனால் இங்கேருந்து வந்து அத்தையம்மா என்னாச்சு அத்தை குழம்பு வச்சிருக்கியாம்மா, அவன் வச்சிருப்பான்மா.
சவுண்டா பேசு.
அதெல்லாம் எந்த வேலையும் அதெல்லாம் ஐயப்பனை பற்றி நான் குறையே சொல்ல மாட்டேன். ஐயப்பனை எந்த நேரம் நான் பார்க்குறேனோ அந்த நேரம். ஆனால் மனேஜ் இப்போ நானும் நாங்கள் 3 பேரும் இப்போ கொஞ்சம் வீடியோ கால் எடுத்தோம். நல்லா மகிழ்ச்சியாக இருந்தது, எனக்கு நல்லாவும் இருந்தது. மக்களை நீங்கள் எல்லாருமே அந்த வீடியோ காலை போய் நல்லபடியாக பார்த்து எங்கள் 3 பேருக்கும் ஒரு ஆதரவு சொல்லுங்கள், நன்றி சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
பார்த்தீங்கன்னா ஸோ அத்தைக்கு வந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, அதேமாதிரி தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இதுக்கப்புறம் வந்து அந்த வார்த்தையெல்லாம் ஷேர் பண்ணலாமா வேண்டாமான்ட்டு உங்கள்கிட்ட தான் இருக்குது. சொல்லுங்கள் நண்பர்களே. ரொம்ப நன்றி, வணக்கம்.